Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
தமிழ்நாட்டில் எங்கேயாச்சும் மக்கள் நிம்மதியாக இருக்காங்க, நிம்மதியாக வாழ்கிறாங்கன்னு ஏதாச்சும் உங்களுக்கு சொல்ல முடியுமா? இது வந்து உண்மையான ஆட்சி, நேர்மையான ஆட்சி, மக்களுக்கான ஆட்சின்னு இந்த ஸ்டாலின் வந்து ஏதோ மன சிலேஷம் பிடிச்சி போய் நம்பிக்கிட்டு இருக்காரு. நாங்கள் 200 ஜெயிப்போம், நாங்கள் 234 ஜெயிப்போம், இன்னும் சொல்ல போனால் கேரளாவில் எலெக்ஷன் இருந்தால் அதையும் சேர்த்து எங்கள் மாடலை ஜெயிக்கும்னு சொல்லி போய் சொல்லிக்கிட்டு இருப்பார். பெரியார் பேசுகிற பெண் உரிமைன்னு சொல்லுவாங்க. பெரியாருடைய பெண் உரிமை 72 வயசுல 28 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது தான் பெண் உரிமை. கேள்வி கேட்கலாமா? நீ ஒழுங்கா இருந்துட்டு என்ன கேள்வி கேளு. ஓ முதுகுல டன்னு டன்னா அழுக்கு, நீ என்ன கேள்வி கேட்கிற? அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள் மு.க. ஸ்டாலினோ udhayanidhi ஸ்டாலினோ கனிமொழியோ உயர்கல்வித்துறை அமைச்சரோ போய் அந்த மாணவ மாணவிகளை ஏன் பேசல? இதற்கு அந்த மாணவிகளையும் மாணவர்களையும் சந்தித்து பேச துப்பு கட்ட அரசாங்கம் amithshah பத்தி கேள்வி கேட்கலாமா? நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு முதல் கையெழுத்துல நாங்கள் நீட்டை நீக்கி விடுவோம், அதற்கான ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும். மூளைக்கு மூளை பேசினாங்களே, நீக்கிட்டாங்களா? பெரிய பஸ் ஸ்டாண்ட் சொல்லி உங்க ஒப்பம் பேர்ல பேர் வைக்கிறதுக்கு இப்ப அசுரசுரம் ஓப்பன் பண்ணீங்க, பேர் வச்ச சோறு போட்டியாங்கிறதான கதை.
மதுரையில எய்ம்ஸ், மதுரைக்கு தானே வந்தீங்க, ஏன் பண்ணலன்னு கேக்குறாங்க.
ஆய்வு. புதுக்கோட்டைக்கு 3 முறை சென்ற திரு மு.க. ஸ்டாலின், புதுக்கோட்டைக்கு 5 முறை சென்ற திரு udhayanidhi ஸ்டாலின் ஏன் வேங்க வயலுக்கு போகல? எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரிக்கு மாணவர்கள் சேர்க்கை நடைபெற்று 4 ஆண்டுகளாக மருத்துவக் கல்வியில் எய்ம்ஸில் மாணவ மாணவிகள் படித்து கொண்டிருக்கிறார்கள்.
மதுரையில அது எப்படி வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும்?
சார்,
ஆனா அதிமுக பயப்படுறது மகாராஷ்டிரால பீகார்ல பண்ணது,
அந்த பயம் இருந்திருந்தால் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கூட்டணியை ஃபார்ம் பண்ணியிருக்க மாட்டார்.
அதுதான் எடப்பாடியை அடிமையாக்கி வச்சிருக்காரு amithshah ன்னு சொல்லி திமுக தரப்பு பேசுறாங்க.
அவங்க காங்கிரஸ் கட்சியின் அடிமையாக இருந்ததை ஒத்துக்கொண்டால் இன்னைக்கு அதை பத்தி பேசலாம், இல்லாட்டி இதை பத்தி பேசுறதுக்கு யோகியதை கிடையாது. ஈமக்கடிகை சடங்க அவர் எதுல பண்ணாரு? கிறிஸ்துவ முறைப்படி பண்ணாரு. அப்ப கிறிஸ்துவர் ஆராசாவை என்னகிட்ட வர சொல்லுங்க சார், விவாதிப்போம்.
நீங்க ரெடி?
நான் ரெடி. ஆராசா நீங்க உங்க சேனல் கொண்டு வாங்க. தலைவர்கள்லாம் வேண்டாம், நான் சாதாரண அடிப்படை தொண்டன். ராசா ஆம்பளையா இருந்தா என்னகிட்ட வந்து விவாதிக்கிட்டோம், விவாதிக்க சொல்லுங்க, வர சொல்லுங்க.
இல்ல அவர் அதுதான் கேக்குறாரு.
இல்ல எந்த திமுக காரன் நினைச்சு வர சொல்லுங்க.
எந்த எந்த
திமுக கண்டு ஸ்டாலினை கண்டு amithshahவுக்கு பயம், அதனாலதான் இப்படி பேசு. பயம்தான், சத்தியமா பயம்தான், சத்தியமா ஷாக்கு தான். அதனாலதான் இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும், திமுகவை வேரோடும் வேரடி மண்ணோடும் அழிக்கணும்னு நாங்க முடிவு பண்ணிருக்கோம்.
Taste Daily. Taste the Daily.
Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
2026 திமுக 200 தொகுதிகளுக்கு மேல வெற்றி பெறுவோம்னு சொல்லிட்டு இருமாப்போட இருக்காங்க. அந்த திமுகவை பாஜக எப்படி எதிர்கொள்ள போகுது?
பாஜக திமுகவை வேரோடும் வேரடி மண்ணோடும் 2026 அழிக்கணுங்கிறதுக்கான வியூகத்தை அமைத்து தான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே கூட்டணியை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். மேலும் பல கட்சிகள்கிட்ட தீவிரமான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுட்டு இருக்கு.
இப்போ சமீபத்தில் வந்த கருத்து கணிப்பு, அதாவது அதிமுக bjp கூட்டணி, அங்கே திமுக கூட்டணி. இப்போ அதிமுக கூட்டணிக்குள்ளே தேமுதிமுக வரலாம், மதிமுக வரலாம், இன்னும் பல பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. யார் வர்றா யார் போகிறான்னு தெரியாது. இந்த அடிப்படையில் 4 முனை போட்டியாக அதை கன்சிடர் பண்ணி திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, விஜய், தாவேக்கான்னு சொல்லிட்டு ஒரு 234 தொகுதிகளுக்கும் ஒரு கருத்து கணிப்பு நடத்தப்பட்டு வெளிவந்திருக்கிறது. திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் வாக்கு சதவீத அடிப்படையில் 1% வாக்குகள் திமுக கூட்டணி அதிகமாக இருக்குது. தொகுதி அடிப்படையில் பார்த்தோன்னா 2 தொகுதி திமுக அதிகமாக இருக்குது. இதில் பாட்டாளி மக்கள் கட்சி உள்ளே இருக்கிறதா கருத்து கணிப்பில் எடுக்கலை, தேமுதிமுக இருக்கிறதா எடுக்கலை. பட்டு வாய்ப்புகள் வரும்போது இன்னும் 2-3 மாதத்தில் இன்னும் பல கட்சிகள் கூடுறப்ப இந்த கூட்டணி பலம் அதிகரிக்குங்கிறதா ஒரு சாஸ்வதமான உண்மை. தமிழ்நாட்டில் எங்கேயாச்சும் மக்கள் நிம்மதியாக இருக்காங்க, நிம்மதியாக வாழ்கிறாங்கன்னு ஏதாச்சும் உங்களுக்கு சொல்ல முடியுமா? 3 நாட்கள் தொடர்ந்து விடுமுறை. கிளாம்பாக்கத்தில் மக்கள் 3 நாளாக போராடிட்டு இருக்கான், பஸ் இல்லைன்னு. கோயம்பேட்டில் பஸ் ஸ்டாண்ட் இருந்தப்போ இதை போல் போராட்டத்தை நிகழ்ச்சி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்படலை. தென் மாவட்டங்கள் போகிற பேசஞ்சர்ஸ்லாம் ரோடை மறைச்சி சாலை மறியல் நேர்த்தி பண்ணிக்கிட்டு இருக்கிறான். திங்கக்கிழமை பண்ணுறான். ஏன் இந்த அதாவது மக்கள் நலப்பணிகள் எதுவுமே செய்யாமல் 520 தேர்தல் வாக்குறுதிகளை கொடுத்ததில் 10% கூட நிறைவேற்றாமல் இது வந்து உண்மையான ஆட்சி, நேர்மையான ஆட்சி, மக்களுக்கான ஆட்சின்னு ஸ்டாலின் வந்து ஏதோ மன சிலேஷம் பிடிச்சி போய் நம்பிக்கிட்டு இருக்கார். வெளியில் நடக்கிறது வேறையாக இருக்குது. கரெக்டுங்களா? ஸோ தாம்பரத்தில் ஒரு பெண் குழந்தைகள் நல காப்பகத்தில் மாணவியாக இருக்காங்க. அங்கே உள்ள வாட்ச்மேன் அந்த பிள்ளைய பாலியல் சீண்டுதல் பண்ணுறான், காலெல்லாம் உடச்சிடுறான். அங்கே ஒரு 150 குழந்தைகள் இருக்குது. அது வந்து சமூக நலத்துறை அமைச்சகத்தின் கீழ் வருது. இன்சிடென்ட் நடந்திருக்கு, போலீஸ் கம்ப்ளைண்ட் ஆகிருக்கு, குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. குற்றவாளி கைது தான் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அமைச்சர் கீதா சீவன் சொல்கிறாங்க, இந்த ஒரு பெண்ணுக்கிட்ட தான் அவன் அத்துமீறி நடந்திருக்கிறான், மற்ற பெண்கள்கிட்ட இல்லைன்னு இவங்க ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க.
இல்லை, அவங்க ஹாஸ்டலில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க சார்.
சார், நீங்கள் போய் விசாரிச்சிங்களா? குழந்தைகள் நல அதிகாரிகள் போய் இது குழந்தைகள்கிட்ட விசாரிச்சாங்களா? இது போலீஸ் போய் அதிகாரிகள் போய் அந்த குழந்தைகள்கிட்ட விசாரிச்சாங்களா? எந்த அடிப்படையில் அமைச்சர் இப்படி அனௌன்ஸ் பண்ணுறாங்க?
அது தவறுங்கிறீங்க.
ஆமாம், இது இது தம்பி, ஒரு குழந்தைகள் நலத்துக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குது, ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது, தேசிய குழந்தைகள் நல ஆணையம் இருக்குது, மாநில தேசிய குழந்தைகள் நல ஆணையம் இருக்குது. இதே போன்ற தவறுகள் நடந்தால் அந்த அதிகாரிகள் அங்கே அந்த வருவாங்க, வந்து அங்கே உள்ள எல்லா 150 குழந்தைகள்ட்டையும் விசாரணை மேற்கொண்டு அவங்க அனௌன்ஸ் பண்ணணும். குற்றவாளி கைது செய்யப்படுற அன்னைக்கே அமைச்சர் சொல்கிறாங்க வேறு குழந்தைகள் பாதிக்கப்படலைன்னு. அதே போல தான் அண்ணா பல்கலைக்கழக மேட்டர்லையும் சொன்னாங்க. குற்றம் நடந்தது, குற்றவாளி முதல் நாள் அரெஸ்ட் பண்ணப்படுறாரு, அரெஸ்ட் பண்ணப்பட்டவர் முதல் நாளே விடுதலை செய்யப்படுகிறார். விடுதலை செய்யப்பட்டு ஒரு நாள் அவருக்கு கேப் கொடுக்கப்படுது. அவர் ஆதாரங்களை எல்லாம் முழுசாக அழிச்சிடுறாரு, சிசிடிவி கேமரா ஆதாரங்கள்லாம் அழிச்சிடுறாரு. ஏன்னா அந்த யூனிவர்சிட்டியுடைய கேம்பஸ் இன்சார்ஜ், கேட் இன்சார்ஜாக இருக்கிற நடராஜனுடைய சண்முகம் பேசுகிறாரு, பகுதி செயலாளர் பேசுகிறாரு.
ஆதாரங்கள் அளிக்கப்படுது. இந்த ஒருவர் தான் குற்றவாளி, வேற யாரும் குற்றவாளி இல்லை, போனு ஏரோப்ளேன் மோடில் இருந்துச்சு, அதனால இன்கமிங் அவுட் கோயிங் கால் போகல அப்படின்னு கமிஷனர் அனௌன்ஸ் பண்றாரு.
நீதிமன்ற தீர்ப்பு வந்துருச்சு, நம்ம அந்த தீர்ப்புக்குள்ள போற மாதிரி ஆயிரும் அப்புறம்.
சார், நீதிமன்றம் தீர்ப்புகளை விமர்சனத்துக்கு உட்பட்டது கிடையாது என்று சொல்லவே நீதிபதிகள் தான் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள். வழங்கப்பட்ட நீதியை விமர்சனம் பண்றதற்கு அனைவருக்கும் உரிமை உண்டு. நான் இந்த நீதிபதியவே பேசல, நீதிமன்றத்தையே பேசல, நீதிபதி கொடுத்த தீர்ப்பையும் நான் பேசல. இந்த வழக்கு போன விதம், முதல் நாள் அந்த பையன் அரெஸ்ட் பண்ணப்படுற அந்த கயவன் ஞானசேகரன், கமிஷனர் என்ன சொல்றாரு? ஏரோப்ளேன் மோடில் இருந்துச்சு ஃபோனு, யார்கிட்டையும் பேசல, ஒருத்தன் தான் குற்றவாளி அப்படின்னு சொல்றாரு. அந்த வழக்கில் கூட எஸ்ஐடி அமைக்கப்பட்ட பிறகு பல்கலைக்கழக வளாகத்தில் இருக்கக்கூடிய மாணவிகள் வேறு யாராவது இதை போல் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்களா, பாதிக்கப்பட்ட இந்த வெப்சைட்டில் உங்களுடைய தகவல்களை சொல்லுங்க, என்னைக்கு நடந்துச்சுங்கிற விவரங்களை சொல்லுங்க, உங்களுடைய பர்சனல் டேட்டா நாங்கள் வந்து பாதுகாப்போம், உங்களை வெளியே தெரியாமல் பார்த்துப்போம் அப்படின்லாம் எஸ்ஐடி சொல்லியிருக்கணும்ல. சொன்னாங்களா? அப்படி எத்தனை மாணவிகள்கிட்ட விசாரிச்சாங்க? இந்த பாதிக்கப்பட்ட மாணவியினுடைய வழக்கறிஞர் வந்து சொல்கிறாரு, 23ஆம் தேதி இந்த பிள்ளைக்கு இன்சிடென்ட் நடந்துச்சு, அதை 22ஆம் தேதி வேற ஒரு ஃப்ரெண்டு, இந்த பொண்ணோட ஃப்ரெண்டுக்கும் நடந்திருக்குது அப்படின்னு வழக்கறிஞர் வந்து சொல்கிறார். அந்த பொண்ணோட வழக்கறிஞர் சொல்கிறார். ஸோ இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறப்ப அந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் போய் அந்த மாணவிகள்கிட்ட யாருக்கிட்டையும் எந்த என்கொயரியும் பண்ணலை, வேற பெண் கம்ப்ளைண்ட் கொடுக்கக்கூடாது என்பதற்காகவே இந்த பெண்ணின் எஃப்ஐஆர் லீக் செய்யப்பட்டது. லீக் செஞ்சு அந்த பிள்ளையை அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தினது தமிழக காவல்துறை. ஜட்ஜ்மெண்ட் என்ன வரணும்னு கமிஷனர் சொல்லிட்டார் வழக்கு விசாரணை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே. அதே போல தான் இப்போ கீதாஜீவன் ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்துட்டாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் இது மக்கள் விரோத அரசாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இவர் ஒரு மாயை தோற்றத்தில் முதலமைச்சர் வாழ்ந்து கொண்டு நாங்கள் 200 ஜெயிப்போம், நாங்கள் 234 ஜெயிப்போம், இன்னும் சொல்ல போனால் கேரளாவில் எலெக்ஷன் இருந்தால் அதையும் சேர்த்து எங்கள் மாடலை ஜெயிக்கும்னு சொல்லி போய் சொல்லிக்கிட்டு இருப்பார். ஐயா ரவீந்திரன் துரைசாமி மீது மிகப்பெரிய பற்றும் மரியாதையும் வைத்திருக்கிறேன் நான். நீங்கள் அந்த கேள்வியை கேட்டீங்க. ரிசல்ட்டுக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது. ரிசல்ட் வர்ற வரைக்கும் திமுக கூட்டணியை கடுமையாக எதிர்க்க வேண்டியது நமது கடமை. அதிமுக கூட்டணியா என்ன தனிப்பட்ட முறையில் ரவி என்கின்ற மனிதனை பார்த்து கேட்டீங்கன்னா bjp தனித்து நிற்கணும், அப்போ தான் bjp வளர முடியும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வையாக இருக்கும்.
உங்களுடைய பார்வை அது.
என்னுடைய பார்வையாக இருக்குது. ஆனால் கட்சி தலைமை அகில இந்தியா முழுவதற்கும் அனைத்து மாநில தேர்தல் களத்தையும் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுத்து ஆட்சி அதிகாரத்துக்கு 70% மாநிலங்களில் கூட்டணி ஆட்சியாகவோ தனிப்பெரும் ஆட்சியாகவோ நடத்தி கொண்டிருக்கின்ற பெருந்தலைவர் amithshah போன்றவர்களுக்கு தேர்தல் கணக்குகள் புரியாததல்ல. அவர்கள் ஒரு கணக்கு பார்த்து இதுதான் கூட்டணி, நீ வேலை செய்டான்னு சொன்னால் ஒரு அடிமட்டை தோண்டனா வேலை செஞ்சாகணும். பட் ரவீந்திரன் துரைசாமி ஐயாவுக்கு அந்த கண்டிஷன்லாம் கிடையாது. அவர் வந்து ஒரு அரசியல் சயின்டிஸ்ட்டு. அவர் சில விஷயங்கள் செய்வார். அவர் வந்து சமூக நீதி சம்பந்தமான சில பணிகளை செய்கிறாரு. அவருடைய பார்வை வேறையாக இருக்கும். எந்த பார்வை எப்போ நடக்குங்கிறது ரிசல்ட் வர அன்னைக்கு தான் தெரியும். என்னுடைய பார்வை, ரவீந்திரன் துரைசாமியை நான் குறைத்து பேசல, என்னுடைய பார்வை இந்த தேர்தலில் திமுக தோக்கும், தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும், அதற்கான அத்தனை பணிகளையும் தீவிரமாக மேற்கொள்வோம்.
அந்த வார்த்தையை amithshah சொன்னதுல இருந்து அதிமுக ஒரே கலக்கத்துல இருக்காங்கல்ல. அது எப்படி வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும், எடப்பாடி தலைமையில தானே, அதிமுக தலைமையில தானே பாஜக இருக்குங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்க.
சார், எடப்பாடி ஐயா தலைமையில், அதிமுக தலைமையில தான் தேசிய ஜனநாயக கூட்டணி.
இல்ல அவங்க பயப்படுறது என்ன சொல்றாங்க, அதிமுக பயப்படுறது மகாராஷ்டிரால பீகார்ல பண்ணது போல தமிழ்நாட்டுல அந்த மாதிரி நடந்துருங்கிற ஒரு பயத்துல இருக்காங்க அதிமுக.
அவங்க பயப்படல சார், நீங்க பேசி பேசி பயத்தை உண்டாக்கிறாதீங்க. அந்த பயம் இருந்திருந்தா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த கூட்டணியை ஃபார்ம் பண்ணியிருக்க மாட்டார். 2031 வரைக்கும் 36 வரைக்கும் கூட்டணி இல்லை என்று சொல்லி கொண்டிருந்த திரு எடப்பாடி பழனிசாமி,
அதுதான் எடப்பாடியே அடிமையாக்கி வச்சிருக்காரு amithshahன்னு சொல்லி திமுக தரப்பு பேசுறாங்க.
ஓகே, இது யாரு யார் யார் அடிமையாக்கி வச்சிருக்கா?
amithshah வந்து அடிமையாக்கி கையில புடிச்சு வச்சிருக்காரு எடப்பாடிய, அதனாலதான் வாய் திறக்க மாட்டாருங்கிறாரு
சரி, வெரி குட். யார் இது, ஸ்டாலின் சொன்னாரா?
திமுக நபர்கள்.
சரி, இப்போ நான் ஒரே ஒரு கேள்வி உங்களை கேட்குறேன், நீங்கள் பதில் சொல்லுங்கள். கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்துறை அமைச்சர் ப. சிதம்பரம் தலைமையில் திரு கருணாநிதி அவர்களிடம் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை. செகண்ட் ஃப்ளோரில் திரு மு. கருணாநிதி அவர்களின் மனைவியார் தயாள் அம்மாவிடம் சிபிஐ விசாரணை. ஒரே நாளில் ஒரே காலகட்டத்தில் நடந்து 63 சீட்டுகளை காங்கிரஸ் கட்சிக்கு கொடுத்தது திமுக. 63 நாயன்மார்களாக போனாக, நால்வராக திரும்பி வந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அதுக்கு வியாக்கியானம்லாம் எலெக்ஷன் கழிச்சு பேசினார். இப்படி ஒரு ஒரு சிபிஐ விசாரணை, சிபிஐக்கு யாருங்க அமைச்சர்? உள்துறை அமைச்சர். அன்னைக்கு உள்துறை அமைச்சர் யாரு? ப. சிதம்பரம். ப. சிதம்பரம் கீழே பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. அவர் துறை சார்ந்த அதிகாரிகள் யார்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாரோ திரு கருணாநிதி அவருடைய மனைவி கிட்ட ரைடு நடத்திட்டு இருக்காங்க, விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. அப்ப யாருக்கு அடிமையா இருந்தாங்க? அப்ப அவங்க காங்கிரஸ் கட்சியின் அடிமையாக இருந்ததை ஒத்துக்கொண்டால் இன்னைக்கு அதை பத்தி பேசலாம். இல்லாட்டி இதை பத்தி பேசுறதுக்கு யோகியதை கிடையாது. நீங்க 4 வருஷமா நீங்க போகல. இப்ப நடந்த ஒரு மத்திய அரசாங்கத்தின் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு 4 வருஷமா போகல. போன வருஷம் போகாததுக்கு 12 நிமிஷம் வீடியோலாம் வெளியிட்டார் முதலமைச்சர் mkstalin. இன்னைக்கு ஏன் போனாரு? 4 வருஷமா சொன்ன குற்றச்சாட்டுகள்லாம் சரியாயிடுச்சா? 4 வருஷமா மத்திய அரசாங்கத்தின் மீது இவர் என்னென்ன குற்றச்சாட்டுகள் கூறி நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகவில்லையோ அந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் சரி செய்யப்பட்டு விட்டதா? mkstalin அவர்கள் தெளிவுபடுத்துவாரா? எதுக்கு போய்
அதுதான் ஒரு வீடியோ வெளியிட்டாரு சார், நான் தமிழ்நாட்டு உரிமையை காப்பாற்ற போயிருக்கேன், தமிழ்நாட்டு உரிமையை மீட்டெடுக்க போனேன் அந்த கூட்டத்துல, அதுதான் அவர் பேசியிருக்காரு.
என்ன உரிமையை காப்பாத்திட்டு வந்தீங்க? எதை மீட்டுட்டு வந்தீங்க? எதை மீட்டுட்டு வந்தீங்க? நான் போன நிதி ஆயோக் கூட்டத்துக்கு இதை நான் மீட்டுட்டு வந்தேன். எதையெல்லாம் திரு mkstalin அவர்கள் இப்போ amithshah இது நிதி ஆயோக் கூட்டம் கொடுத்து மீட்டுட்டு வந்திருக்காரு. ஜாதியை ஒழிச்சம்பாங்க. எத்தனை ஜாதியை ஒழிச்சாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. இவங்களே ஜாதி பார்த்தா சீட்டு கொடுப்பாங்க, ஜாதி பார்த்தா மாவட்ட செயலாளர் போடுவாங்க. ஆனால் திராவிட இயக்கம் ஜாதியை ஒழிச்சிடுச்சும்பாங்க.
நாங்கள் தான் தமிழ் மொழி காவலர்மாங்க. தமிழ் சனியன், தமிழில் என்ன இருக்குது, நீ பொண்டாட்டி கூட இங்கிலீஷில் பேசு, வேலைக்கார்ட்ட இங்கிலீஷ் பேசுகிறங்கிறவன தந்தைம்பாங்க. இதுதானே திராவிட கொள்கை, இதுதானே திராவிட மாடல் கொள்கை. நீ இங்கே போய் என்ன உரிமையை நிதியாக கூட்டத்தில் மீட்டுட்டு வந்தீங்க? ஒன்றை சொல்ல சொல்லுங்கள் mkstalin. ஏன் போகல? 4 வருஷம் ஏன் போகல? 5 வருஷம் போனதுக்கான காரணம் என்ன? எந்த உரிமையை மீட்டுட்டு வந்தீங்க? இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க.
அதுதான் அது விளக்கமா வந்து ஒரு வீடியோ வெளியிட்டாரு. என்னதான்
அந்த விளக்கத்துக்கு தான் நான் விளக்கம் கேட்குறேன்.
அதுக்கும் ஒரு விளக்கம் வேணும்.
ஆமாம், விளக்கத்துக்கு விளக்கம் சொல்ல சொல்லுங்க. நான் வந்து தமிழக உரிமையை மீட்க போனேன், இன்னென்ன தமிழக உரிமையை மீட்பது சம்பந்தமாக பேசி நான் மீட்டுட்டு வந்துட்டேன்னு சொல்ல சொல்லுங்க.
லிஸ்ட் அவுட் பண்ண சொல்றீங்க.
லிஸ்ட் அவுட் பண்ணுங்க. இந்த துபாய்க்கு போனார், ஜப்பான் போனார், சிங்கப்பூர் போனார், அமெரிக்கா போனார், சுவிட்சர்லாந்து போனார். இத்தனாயிரம் கோடி நிதி கொண்டு வந்தாரு. அத்தனாயிரம் கோடியிலேருந்து எத்தனை ஃபேக்ட்ரிஸ் இங்கே வந்திருக்கு, எத்தனை ஃபேக்ட்ரிஸ் வந்து ஃபேக்ட்ரிஸ் கட்டுமான பணிகளை ஆரம்பிச்சிருக்காங்க, எத்தனை ஃபேக்ட்ரிஸ் ஆரம்பிக்கப்பட்டது, எவ்வளவு நிதி வந்திருக்குது, எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் வந்திருக்குது, 2 முதலீட்டாளர்கள் மாநாட்டு நடந்ததில் போட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தம் நடைபெற்று எத்தனை ஃபேக்ட்ரிஸ் வந்துச்சு, ஏதாச்சும் உங்களுக்கு தெரியுமா?
சார் போயிட்டு வந்தோன்னே ஒப்பந்தம் முடிஞ்ச உடனே வேலைய ஆரம்பிக்க மாட்டாங்களே சார். அது எந்த அரசாங்கத்திலையும் நடக்காது.
2 வருஷம் ஆகிப்போச்சு சார். சார் 2021 ஏன் சார் நடக்கலை?
ஒன்றிய அரசுக்கிட்டே கூட நடக்காது அது.
குஜராத்தில் நடக்குது, உத்தரப்பிரதேசத்தில் நடக்குது.
மதுரையில எய்ம்ஸ் இப்ப amithshah போனார்ல, பணிகள் ஏதாவது மேற்கொண்டாராங்கிற ஒரு விமர்சனம் வருது. இதை எப்படி பாக்குறது? அதுவும் திட்டம், இதுவும் திட்டம். திட்டங்கள் வந்து உடனே எப்படி செயல்படுங்கிற ஒரு கேள்வி விமர்சனம் இருக்குல்ல.
எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. 2026 செப்டம்பருக்குள்ள நாங்கள் எய்ம்ஸை திறந்து விடுவோம்னு அந்த திட்டத்திற்கு அடிக்கல் நாட்டிய பொழுதே சொல்லப்பட்டது. அந்த திட்டம் தாமதமானதுக்கு காரணம் கொரோனா ஒரு முக்கியமான காரணம். கொரோனா காலகட்டத்தில் ஜப்பானுடைய நிதியுதவி பெற்று தான் நீங்கள் எய்ம்ஸ் கட்டப்படுவதாக இருந்தது. கொரோனா காலகட்டத்தில் எல்லாம் ஸ்டாப் ஆகி போச்சு. இவங்க இடம் கொடுக்கறதுக்கே 3 வருஷம் ஆயிடுச்சு. 3 வருஷம் கழித்து இடத்த கொடுத்து ஜிகாட்ங்கிற அந்த அமைப்போட ஜப்பான் அமைப்போட ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு நிதி வர்றதுக்குள்ளே 2019க்கு கொரோனா அட்டாக் ஆயிடுச்சு. அது 2 வருஷம் தாமதம் ஆயிடுச்சு. அடிக்கல் நாட்டினாங்க, நிதி ஒதுக்கப்பட்டது, கட்டுமான பணிகள் விரைவாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. 2026 எய்ம்ஸ் தமிழ்நாட்டுக்கு ஓப்பன் செய்யப்படும். இது அண்ணில எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரிக்கு மாணவர்கள் சேர்க்கை நடைபெற்று 4 ஆண்டுகளாக மருத்துவக் கல்வியில் எய்ம்ஸில் மாணவ மாணவிகள் படித்து கொண்டிருக்கிறார்கள்.
மதுரையில இல்ல, அதுதான் நான் கேட்கிறேன், மதுரையிலன்னு கேட்கிறேன்.
இல்லையா? இல்லை இல்லையா? அது எங்க இருந்தான்னா 3 மருத்துவக் கல்லூரிகளை பிரித்து அங்க எய்ம்ஸுக்குன்னு மாணவர்கள் சேர்க்கை நடைபெற்று மாணவர் சேர்க்கையும் மாணவர்கள் படித்து கொண்டிருக்கிறார்கள். அனெக்சரா ஒரு இன்னொரு மெடிக்கல் ராமநாதபுரம் மெடிக்கல் காலேஜ்லையோ இந்த அதை அடுத்த மாவட்டத்தில் உள்ள மருத்துவக் கல்லூரியில் தனியாக எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரியில் சேர்ந்த மாணவ மாணவிகள் படித்து கொண்டிருக்கிறார்கள்.
ஏன் கட்டுமான பணிகளை ஆய்வு செய்யலைன்னு சொல்லிட்டு விமர்சனம் வருது.
கட்டுமான பணிகளை ஆய்வு புதுக்கோட்டைக்கு 3 முறை சென்ற திரு mkstalin, புதுக்கோட்டைக்கு 5 முறை சென்ற திரு udhayanidhi ஸ்டாலின் ஏன் வேங்கவயலுக்கு போகல?
மதுரைக்கு தானே வந்தீங்க, ஏன் பண்ணலன்னு கேட்குறாங்க.
வேங்கைவயலில் போய் ஆய்வு நடத்தல? வேங்கைவயல் மக்கள்கிட்ட ஏன் போய் சமாதானப்படுத்தலை? வேங்கைவயல் மக்களுக்கு ஏன் தைரியம் கொடுக்கல? அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாதிக்கப்பட்ட பிறகு அந்த மாணவிகளை சந்திச்சு அந்த மாணவிகள்கிட்ட உயர்கல்வித்துறை அமைச்சர் தைரியம் ஏன் கொடுக்கல? அவங்களுடைய மனச்சோர்வு போக்கக்கூடிய அளவுக்கு ஏன் பேசல? அவங்களுக்கு நம்பிக்கை தரக்கூடிய விஷயங்களை ஏன் திமுக அரசு செய்யவில்லை?
அண்ணா பல்கலைக்கழக வளாகத்திற்குள் மு.க. ஸ்டாலினோ udhayanidhi ஸ்டாலினோ கனிமொழியோ உயர்கல்வித்துறை அமைச்சரோ போய் அந்த மாணவ மாணவிகளை ஏன் பேசல? இவர் amithshah மதுரைக்கு வந்தாரு, எய்ம்ஸ் கட்டுமான பணி போய் பார்க்கல, உங்களுடைய குற்றச்சாட்டு. ஓகே, உங்க குற்றச்சாட்டை ஏத்துக்கிறோம். அதற்குன்னு அமைச்சர் இருக்காங்க, அதுக்குன்னு மருத்துவத்துறை அமைச்சர் இருக்காரு, திரு JP நட்டாருடைய அமைச்சராக இருக்காரு. அவர் வரப்ப போய் பார்க்கலன்னா கேள்வி. இவர் உள்துறை அமைச்சர், இவர் அஜெண்டா ப்ரிப்பேர் பண்ணிட்டு வர்றாரு, இன்னென்னதான் எங்களுடைய அஜெண்டான்னு நிச்சயமா போவாங்க. ஓப்பனிங் நடக்க போகுது, கட்டுமானங்கள் நடைபெற்றுட்டு இருக்கு. ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கிறத போய் நீ எப்படி பண்ற எப்படி பண்ற நோன்றது அவசியம் இல்லையே. ஒரு மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கான், 300 வீடுகள் உள்ள ஒரு கிராமம், அங்க 40 வீடுகள் பட்டியலின மக்கள் வசிக்கிறார்கள். அவர்கள் பயன்படுத்தக்கூடிய நீர்த்தேக்க தொட்டியில் மலம் கலக்கப்படுகிறது. அந்த மலத்தை கலந்திருக்கிறது என்று எவன் வெளியில சொன்னானோ அவனையே குற்றவாளியாக்கி வச்சிருக்கீங்க. அதை அந்த குற்றவாளி ஆக்கிறதுக்கு 3.5 வருஷம் ஆச்சு. அந்த 3.5 வருஷத்துல முதலமைச்சர் பலதடவை புதுக்கோட்டை திருச்சிக்கெல்லாம் போயிருக்காரு. புதுக்கோட்டை மாவட்டத்தில் போய் அந்த மக்களை சந்திச்சு அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல. udhayanidhi ஸ்டாலின் 4 தடவை போயிருக்காரு, அந்த மக்களை சந்திச்சு ஆறுதல் சொல்லல. அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாதிக்கப்பட்டாங்க, அங்க வந்து தொடர்ந்து இது நடைபெறுவதாக ஒரு குற்றச்சாட்டு வருது. அந்த மாணவிகளை போய் சந்திச்சு தைரியம் கொடுக்கல. இனி ஒரு குற்றச்சாட்டு இந்த பல்கலைக்கழக வளாகத்தில் நடக்காது, இது குற்றத்தை யார் செய்திருந்தாலும் அவங்களுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும், நீங்க பாதுகாப்பாக இருக்கிறது தமிழக அரசு உறுதுணையாக இருக்குது சொல்றதுக்கு யோகியதை இல்லை. தலைநகர்ல உலக பிரசித்தி பெற்ற ஒரு பல்கலைக்கழகத்துல இப்படிப்பட்ட ஒரு பாலியல் கொடுமை நடந்திருக்குது. இதற்கு அந்த மாணவிகளையும் மாணவர்களையும் சந்தித்து பேச துப்பு கட்ட அரசாங்கம் amithshah பத்தி கேள்வி கேட்கலாமா? கேள்வி கேட்கலாமா? நீ ஒழுங்கா இருந்துட்டு என்ன கேள்வி கேளு. ஓ முதுகுல டன்னு டன்னா அழுக்கு, நீ என்ன கேள்வி கேட்கிற? நீ உன் மாநிலத்துல நான் மாநிலத்தை வளமாக்குவேன், மாநிலத்தை பெரிய அளவில் முன்னேற்றுவேன் சொல்லி தான் நீ ஓட்டு கேட்டு ஆட்சிக்கு வந்த. அந்த மாநிலத்தில் நடக்கக்கூடிய அவலங்கள் சார்.
அதுதான் ஆர் ராசா சொல்றாரு, ஆதாரத்தோட amithshah பேச சொல்லுங்கன்னு கேக்குறாரு.
சிவசங்கர் போக்குவரத்து துறை அமைச்சர் 3 நாட்களாக கிளாம்பாக்கத்தில் நடக்கக்கூடிய மக்கள் போராட்டத்தை போய் சந்திச்சாரா? அந்த மக்களை பேசினாரா? அந்த மக்கள்கிட்ட போய் பேசினாரா? இப்ப நடக்குது சார் பிரச்சனை. நீங்க தானே அது வந்து பெரிய பஸ் ஸ்டாண்ட் சொல்லி உங்க ஒப்பம் பேர்ல பேர் வைக்கிறதுக்கு இப்ப அசுரசுரம் ஓப்பன் பண்ணீங்க. பேர் வச்ச சோறு போட்டியாங்கிறதான கதை. கலைஞர் கருணாநிதி பேருந்து நிலையம் பேர் வச்ச அந்த பேருந்து நிலையம் ஒழுங்கா செயல்படுதா? அங்க என்ன ஹோட்டலுக்கு கான்ட்ராக்ட் விடல, கடைக்கண்ணிகளுக்கு கான்ட்ராக்ட் விடல, எல்லாம் அலங்கோலமா இருக்கு. இவ்வளவு அலங்கோலமா நீங்க அந்த பஸ் ஸ்டாண்ட் அவ்வளோ அவ்வளோமா அவசரமா திறந்து வச்சு மக்களை துன்பத்துக்கு ஆளாக்கி வச்சிருக்கிற. ஒரு இப்போ பஸ்ஸு பிரச்சனையா இருந்தா எப்போ அதை சரி பண்றதுக்கான சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து வெள்ளிக்கிழமை பிரச்சனையாகுது, அரசாங்கம் கண்டுக்கல. சனிக்கிழமை பிரச்சனையாகுது, அரசாங்கம் கண்டுக்கல. ஞாயிற்றுக்கிழமை பிரச்சனையாகுது, அரசாங்கம் கண்டுக்கல. திங்கக்கிழமையும் பிரச்சனை. இப்படிப்பட்ட கேடுகட்ட அரசாங்கத்தை நடத்திக்கிட்டு நீங்க வந்து அடுத்தவங்களை பார்த்து கேள்வி கேட்கறதுல எந்த விதத்தில் நியாயம் இருக்கு?
இப்ப அதான் ஆ.ராசா சொல்லியிருக்காரு, amithshah பேசினது எல்லாம் 90% பொய்கள் தான் பேசுறாரு. மதவாத பிளவுகளை ஏற்படுத்த தான் இந்த மதுரையில இந்த கூட்டத்தை நடத்துறாங்க. இந்த இந்துத்துவாவுடைய அரசியல் தமிழ்நாட்டுல எடுபடாது, இது பெரியார் மண் திராவிட மண்ணுங்கிறாங்க.
பெரியார் மண்ணா? அப்போ ஆழ்வார்கள் நாயன்மார்கள் அவங்க மண்ணெல்லாம் கிடையாது.
பெரியாருக்கு முன்னாடியே பிறந்தார். பெரியார் பேசிய பெண் உரிமை, பெரியார் பேசின பெண் உரிமைன்னு சொல்லுவாங்க. பெரியாருடைய பெண் உரிமை 72 வயசுல 28 வயசு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறது தான் பெண் உரிமை. ஆனால் இவர் பேசின விஷயங்கள்லாம் பாரதியார் இவர் காலத்துக்கு முன்னாடியே பாடி வச்சுட்டு எழுதி வச்சுட்டு போயிட்டார். பாரதியார் சொன்னதான் எதையும் ஈ.வே. ராமசாமி எதையும் சொல்லிவிடல அந்த மண்ணுக்கு. இது பெரியார் மண்ணெலாம் கிடையாது. இது பெரியார் மண்ணுன்னு சொல்கிறவன் அத்தனை பேரும் மண்ணு. பெரியாரே மண்ணு. அப்புறம் அதை ஃபாலோ பண்ணுறவன் அத்தனை பேரும் மண்ணு தானே. பெரியார் என்ன சாதிச்சிட்ட கிழிச்சிட்டாரு இங்கே தமிழ்நாட்டில்?
வாங்க நேரடியா விவாதிக்கலாம்னு கூப்பிடுறாரு ஆ.ராசா.
வா, என்கிட்ட வர சொல்லுங்க. ஆ.ராசாவை என்னகிட்ட வர சொல்லுங்க சார், விவாதிப்போம்.
நீங்க ரெடி?
நான் ரெடி. ஆ.ராசாவை நீங்க உங்க சேனல் கொண்டு வாங்க, நான் விவாதிக்க தயாரா இருக்கேன். ஒரு மூலம் இத்தனோண்டு சில ஹிந்து சாமி தெய்வங்களின் சிலைகள் இங்கு இருக்கு வரை இங்க ஒன்னும் சாதிக்க முடியாதுன்னு சொன்னவன் மத வெறியை பத்தி பேசுறானா?
amithshah தான் மதவாதத்துல சொல்றாரு.
அவன் பொண்டாட்டி சடங்க, ஈமக்கடிகை சடங்க அவர் எதுல பண்ணாரு? கிறிஸ்துவ முறைப்படி பண்ணாரு. அப்ப கிறிஸ்துவர் ஆ.ராசா. திமுக கண்டு ஸ்டாலினை கண்டு amithshahவுக்கு பயம். அதனாலதான் இப்படி பேசு. பயம்தான், சத்தியமா பயம்தான், சத்தியமா ஷாக்கு தான். ஏன்னா 2026 திரும்பவும் திராவிட முன்னேற்ற கழக மக்கள் விரோத அரசு இங்கு வந்து விட்டால் தமிழகத்தில் ஆண்டவனாலே கூட காப்பாற்ற முடியாதுங்கிற பயம், தமிழகத்தை ஆண்டவனாலே காப்பாற்ற முடியாதுங்கிற ஷாக்கு. அதனாலதான் இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும், திமுகவை வேரோடும் வேரடி மண்ணோடும் அழிக்கணும்னு நாங்க முடிவு பண்ணிருக்கோம். பயம் தான் எங்களுக்கு. என்ன பயம்? பயம் தான் எங்களுக்கு. என்ன பயம்? இந்த தமிழக மக்கள் வீணா போயிடுவாங்களேங்கிற பயம், இந்த தமிழகம் வீணா போயிடுமேங்கிற பயம், தமிழகத்தின் தொழில்துறை நாசமாகி போயிடுமே என்கின்ற பயம், தமிழகத்தில் மருத்துவத்துறை நாசமாகி விடுமே என்ற பயம், தமிழகத்தில் கல்வித்துறை நாசமாகி விடுமே என்ற பயம். திரும்பவும் திமுக ஆட்சிக்கு வந்தால் அந்த பயத்தின் காரணமாக தான் இந்த ஆட்சியை அகற்ற வேண்டும் என்று திரு amithshah அவர்கள் முன்னெடுப்பினை செய்து கொண்டிருக்கிறார்.
ஆனா மக்கள் ஆதரவு கிடைக்குமாங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
கிடைக்கும் சார், கிடைக்கும் சார்.
98% வந்து நாங்க வந்து தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம்.
சொல்ல சொல்லுங்க. இதை பற்றி ராசாவை என்கிட்ட விவாதிக்க சொல்லுங்க.
அதுதான் அதுதான் ராசா சொல்றாரு, விவாதிக்கலாம் வாங்கங்கிற.
வா, நான் கூப்பிடுறேன் ராசாவை, நான் கூப்பிடுறேன் ஆ.ராசாவை.
அதுதான் அவர் என்ன வாக்குறுதி நிறைவேற்றப்படலை.
அவரு வந்து திமுகவோட தேர்தல் அறிக்கை கையில வச்சுக்கிட்டோம், நானும் தேர்தல் அறிக்கை கையில வச்சுக்கிறேன். 98% நிறைவேற்றியாச்சுன்னா விவாதிப்போம். எங்க தலைவர்கள்லாம் வேண்டாம், நான் சாதாரண அடிப்படை தொண்டன். ராசா ஆம்பளையா இருந்தா என்னகிட்ட வந்து விவாதிக்கிட்டோம். விவாதிக்க சொல்லுங்க, வர சொல்லுங்க.
இல்ல அவர் அதுதான் கேட்கிறாரு, எந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படலைன்னு கேட்கிறாரு அவரு.
இல்ல எந்த திமுக காரன் நினைச்சு வர சொல்லுங்க. மாதந்தோறும் மின்கட்டணம் செலுத்தும் முறை அமல்படுத்தப்பட்டதா? வருடத்திற்கு 50,000 அரசு வேலை வாய்ப்புகள் உருவாக்கிய அரசு ஊழியர்கள் நியமிக்கப்படுவார்கள் சொன்னாங்க. 4 வருஷம் ஆயிடுச்சு. 2 லட்சம் பேர் அப்பாயின்ட் பண்ணிருக்கணுமே, எத்தனை லட்சம் பேர் அப்பாயின்ட் பண்ணீங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்ததும் பகுதி நேரமாக வேலை செய்யும் ஆசிரியர்கள் அனைவரும் பணிநிரந்தரம் செய்யப்படுவார்கள் சொன்னாங்களே, பணிநிரந்தரம் செஞ்சுட்டாங்களா? நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு போக்குவரத்து தொழிலாளர்கள் பிரச்சனைக்கு தீர்வுபட்டு ஓய்வூதிய பலன்கள் உடனடியாக வழங்கப்படும் வாக்குறுதி சொன்னாங்களே, அந்த வாக்குறுதியை நிறைவேற்றிட்டாங்களா? நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு முதல் கையெழுத்துல நாங்கள் நீட்டை நீக்கி விடுவோம், அதற்கான ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும். மானம், மரியாதை, சூடு, சொரணை, மாணவர்கள் மீது அக்கறை இருந்தால் நீட்டை நீக்க விடலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த எண்ணம் இல்லாத காரணத்தினால்தான் அவர் நீட்டை நீக்காமல் இருக்கிறார்னு மூளைக்கு மூளை பேசினாங்களே, நீக்கிட்டாங்களா?
நீட்டை நீக்கிட்டாங்களா? நீட்டை நீக்கிறதுக்கு என்ன சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுத்தாங்க? என்ன கிழிச்சாங்கன்னு நான் கேட்கிறேன். இதே ஆராசா சொல்லியிருக்காரு.
அதான் விவாதிக்கலாம் வாங்கங்கிறாரு.
நான் கூப்பிடுறேன், நான் ஓப்பனா சொல்றேன் உங்க சேனல் மூலியமா. ஆராசா முதற்கொண்டு mkstalin முதற்கொண்டு திமுகவின் அடிப்படை தொண்டன் எவங்கிட்ட வேணாலும் நான் விவாதிக்க தயார். 520 வாக்குறுதியில நீ எத்தனை வாக்குறுதியை நிறைவேற்றிட்டு 98% நிறைவேற்றுன்னு சொல்றேன்னு விவாதிப்போம். நீனு வச்சுக்க தேர்தல் வாக்குறுதியை, நானும் வச்சுக்கிறேன். நான் ஒன்னொன்னா கேட்கிறேன், நிறைவேற்றினதுக்கான அடையாளத்தை கொடு. நீ என்ன சொன்ன? தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து குடும்ப அட்டைத்தாரர்களுக்கும் இடையே குடும்ப பெண்கள் அனைவருக்கும் மாதம் 1000 ரூபாய் நாங்கள் வந்து உரிமை தொகை கொடுப்போம்னு சொன்னேன். 2.5 லட்சம் குடும்ப தலைவர்கள் இருக்காங்க.
கொடுத்து தானே சார் இருக்காங்க 1000 ரூபா.
1.5 லட்சம் பேரை குடும்ப தலைவர்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்லிட்டானே.
தகுதி இல்லாதவங்களுக்கு எப்படி சார் கொடுப்பாங்க?
தகுதி இல்லாத குடும்ப தலைவின்னு சொல்லிட்டான் சார். நீ என்ன சொல்லிருக்கணும்?
சார் வசதி வாய்ப்போட இருந்திருப்பாங்க.
தேர்தல் அறிக்கையில நீ என்ன சொல்லிருக்கணும்? தகுதியான குடும்ப தலைவிகளுக்கு நான் வந்து உதவித்தொகை தருவேன்னு சொல்லியிருக்கணும், உரிமை தருவேன்னு சொல்லியிருக்கணும். நீ உதவித்தொகைன்னு சொன்னா உதவி யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு நீ உதவி செய்யலாம். இது உரிமை தொகைன்னு சொல்லிட்ட, இது உரிமை சம்பந்தப்பட்ட விஷயம். அந்த உரிமையை பெறுவதற்கு நீ தகுதியை எப்படி நிர்ணயிக்கலாம்? நீ தேர்தல் அறிக்கையில் என்ன சொன்ன? குடும்ப அட்டைத்தாரர்கள் அனைவருக்கும் மகளிர் உதவித்தொகை என்ன வந்து 2.5 வருஷம் கழிச்சு 1.5 லட்சம் பேருக்கு தகுதி இல்லைன்ட்ட. இதுதான் உன் தேர்தல் அறிக்கையா? இதான் நீ நிறைவேற்றின லட்சணமா? நீ எதை நிறைவேற்றிருக்க? இத்தனாயிரம் பஸ் வாங்கணும் ஒவ்வொருத்தரையும் சொல்றாங்களே பட்ஜெட்ல, எத்தனை பஸ் வாங்கியிருக்க? அத்தனை பஸ் வாங்கியிருந்தேன். கிளாப்பாக்கத்துல போராட்டம் நடக்குது. ஒவ்வொரு பட்ஜெட்ல என்ன சொல்ற? கூவத்தை சுத்தம் செய்ய, அடையாறு ஆற்றுகளை சுத்தம் செய்ய 2000 கோடி ஒதுக்கப்படுகிறது. 2021 பட்ஜெட்ல சொன்னேன், 2022 பட்ஜெட்ல சொன்னேன், 2023 பட்ஜெட்ல சொன்னேன், இப்ப 2024 பட்ஜெட்ல சொல்லிட்டேன். அந்த 2000 கோடி எங்க போச்சு?